வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது சோழியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகாலட்சுமியின் அருளை பரிபூரணமாக பெற சோழியை வீட்டில் எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சோழிகள் பெரும்பாலும் பிரசன்னம் பார்ப்பதற்காகத்தான் பயன்படுத்தி வருகிறார்கள். சோழியை சுற்றி போட்டு நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ன நடக்காது என்பதை சோழி பிரசன்னத்தால் சிலர் மிக சரியாக கூறிவிடுவார்கள். இது அந்த காலத்தில் இருந்தே வழக்கத்தில் இருந்து வந்த ஒன்றாக இருக்கிறது. சோழிகளில் மொத்தம் நூத்தி முப்பது வகை சோழிகள் இருப்பதாக நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எல்லா வகை சோழிகளும் நம் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். இதில் தவறு ஒன்றும் இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. எந்த வகை சோழியை நம் வீட்டில் இருந்தாலும் அது நம் வீட்டிற்கு நல்ல பலனையே தரும் என்று குறிப்பிடப்படுகிறது. எப்படிப்பட்ட வாஸ்து தோஷம் இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய சக்தியானது இந்த சோழிக்கு அதிக அளவில் இருப்பதாகவே தெரிவிக்கிறார்கள். இந்த சோழிகள் மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. சோழிகள் பெரும்பாலும் பிரசன்னம் பார்ப்பதற்காகத்தான் பயன்படுத்தி வருகிறார்கள். சோழியை சுற்றி போட்டு நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை தெளிவாகவே கூற முடியும் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்து ஐந்து சோழியை வைத்து நீங்கள் வழிபட வேண்டும் என்றும் தெரிவிக்கிறார்கள். ஒரு சிறிய பாத்திரத்தில் போட்டு வைத்துக் கொள்ளலாம். இதற்கு என்று தனியாக வழிபாடு எதுவும் இல்லை. விளக்கு ஏற்றி பூஜை செய்யும் பொழுது சோழிகளுக்கும் ஊதுவத்தி சூடம் காட்டுவது மிக சிறந்த பலனை கொடுக்கும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். சில பேர் பூஜை அறையில் வைத்து வைத்தது போக சில சோழிகளை தங்களது வீட்டில் வைத்திருப்பார்கள். இந்த சோழிகளை என்ன செய்யலாம் என்று பொதுவாகவே நம் வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்று வெற்றிலை பாக்கு வைத்து மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வைத்து பூஜை செய்து வழக்கமாக அதை எடுத்து தொட்டு கும்பிட்டாலே போதும். அந்த வெற்றிலை பாக்குடன் ஒரு சோழியை வைத்து எவருக்கேனும் தானம் கொடுத்தால் தானம் கொடுப்பவரும் தானம் பெறுபவருக்கும் மகாலட்சுமியின் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தானம் பெறுபவரும் செல்வ செழிப்போடு இருப்பார்கள் என்றும் சோழியை தானம் கொடுத்தவரும் அதிர்ஷ்டம் சோழியின் மூலமாக தானாக வரப்பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
சோழியை தானமாக கொடுத்தால் செல்வ செழிப்பு போய்விடுமோ என்கின்ற எண்ணம் சிலருக்கு இருக்கும். அது முற்றிலும் தவறானதே. சோழியை தானமாக கொடுப்பது அதிர்ஷ்டம் சோழியை தானாக பெறுவதற்கு எங்க சென்று விடுமோ என்கின்ற நீங்கள் அச்சப்படவே தேவையில்லை. சோழியை தானமாக கொடுப்பவரும் அதிர்ஷ்டசாலிகள்தான். சோழியை தானமாக பெறக்கூடியவரும் அதிர்ஷ்டசாலியாக தான் திகழ்கிறார்கள். இதை வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் செய்த தினத்தில் தானமாக கொடுக்க வேண்டாம். மறுநாள் சனிக்கிழமை அன்று இந்த தானம் செய்வது சிறப்பு என்று கூறப்படுகிறது. அதாவது உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் இருக்கும் சோழிகள் அப்படியே இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இல்லாமல் வேறு இடத்தில் வைத்திருக்கும் சோழியை தானமாக எடுத்துக்கொள்ளக்கூடியதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். வேறு இடத்தில் வைத்திருந்த சோழியை நீங்கள் தானமாக கொடுப்பது சிறந்தது என்றே கூறப்படுகிறது. உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்க இந்த சோழியை வைத்து ஒரு பரிகாரம் செய்யலாம். இப்படி செய்யும் பட்சத்தில் மகாலட்சுமி மன நிறைவோடு வீட்டில் வாசம் செய்வாள் என்பது ஐதீகமாக உள்ளது. இன்று நாம் சோழியை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை சோழியை பற்றி இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.